குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருப்பாவை பாடல் 29. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடி போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனங் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். கோவிந்தா, இந்த இளங்காலை நேரத்தில் உன்னை தேடி வந்து வணங்கி உனது பொன் தாமரை மலர் போன்ற திருவடிகளை வணங்குவதன் காரணத்தை சொல்லுகிறோம், கேட்பாயாக. பசுக்களை மேய்த்து அவற்றால் கிடைக்கும் பொருள்களை கொண்டு எளிய வாழ்க்கையை நடத்துகிறோம் நாங்கள். நீ எங்களின் குலத்தில் வந்து பிறந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உனக்கு நாங்கள் செய்யும் சிறிய பணிவிடைகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. இன்று நாங்கள் ஒன்றாக கூடி உன்னை வந்து வணங்கிய காரணம் நீ அருள் செய்யும் மோட்ச உலகை விரும்பி அல்ல. ஏழு ஏழு பிறவிகளிலும் என்றைக்கும் உன்னுடன் நட்பு கொண்டு உனது அருகில் இருந்து உனக்கு மட்டுமே நாங்கள் தொண்டு செய்ய விரும்புகிறோம். எங்கள் மனங்களில் இருக்கும் தீய எண்ணங்களை நீக்கி அருள் செய்வாயாக. திருப்பள்ளி எழுச்சி பாடல் 9. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுபொருளே யுனதொழுபடி யோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே. வன் பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாயுல குக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணுலகில் உள்ள தேவர்களும் நெருங்க முடியாத சிறந்த பொருளே, உனது அடியவர்களாகிய எங்களை இந்த மண்ணுலகில் வாழும்படி செய்தவனே, பழமையான திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டுள்ளவனே, உனது வழியில் வந்த எங்கள் கண்களிலே நின்று மகிழ்ச்சியை தருகின்ற தேனே, கடலில் இருந்து பிறந்த அமுதே, கரும்பே, உன்னை விரும்புகின்ற அடியவர்களின் நினைவில் நிற்பவனே, எம் தலைவனே, உனது திருப்பள்ளியில் இருந்து நீ எழுந்தருள்வாயாக.